பிகாம் செகண்ட் இயரா? Okay okay,
BCom.
Super Vidya. கோயம்புத்தூரா? சரிம்மா சரிம்மா, சூப்பர் தான், நல்லா. சரிங்களா? விமல்குமார் வாங்க வணக்கம் அம்மா சொல்கிறாங்க. வாங்க வணக்கம் வணக்கம் விமல்குமார் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நேற்று எது முதல் எதுவும் ப்ராப்ளம் வந்துருக்க மாட்டேங்குது சொல்கிறேன்.
ம் அதான் சொன்னா நீ கேட்குற.
மணிகண்டன் டிசைனர் வாங்க. ஏன் என்னாச்சு? லைவ் வரலை, என்னாச்சுங்க? எனக்கா உடம்பு சரியில்லை மணிகண்டன் ப்ரோ, உடல்நிலை சரியில்லை ப்ரோ. அக்கா எனக்காக ஒரு நாள் நீங்கள் மூக்குத்தி எப்படி கழட்டி போடுவதுன்னு ஒரு வீடியோ பண்ணுங்க. ஏம்மா நீ ஏம்மா எப்போ பார்த்தாலும் ஏம்மா நீ மூக்குத்தி மூக்குத்தின்னே சொல்லிக்கிட்டு இருக்கிற, என்னம்மா ஆச்சு உனக்கு?
மூக்குத்தி அம்மன் போல இருக்கு. தீவிர ஃபேன் போல இருக்கு.
மூக்குத்தினா உனக்கு ரொம்ப மூக்குத்தினா உனக்கு ரொம்ப பிடிக்குமோ? வாங்க அந்தோனி ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா?
அந்தோனி.
டேய் தம்பி.
அந்தோனியா? நான் கூட தோனி நினைச்சேன். தோனி தோனி
எஸ் அக்கா, மூக்குத்தி ஃபேனாம்மா நீ?
சொன்னல.
மூக்குத்தினா உனக்கு ரொம்ப பிடிக்குமோ? இப்போ தான் மூக்கு குத்தினேன் அதனால தானா? Okay okay okay. ஏப்பா திருகாணி ஃபஸ்ட்டு மே கீழேருந்து மேலே போட்டுக்குப்பா, சரியா? திருகாணி வந்து கீழேருந்து இப்படி மேலே போட்டுட்டுனா வச்சுக்க, மேலே வந்து தெரியும். அதில் வந்து மூக்குத்தி மேல் பகுதியை வந்து திரி விட்ரு வச்சு, அதுதான் ஈஸியானது, சரியா? நீ மேலே வச்சுட்டு இந்த மேலே இருக்கிற அந்த மூக்குத்தியை போட்டு கீழே வந்து திருகணுன்னா கஷ்டமாக இருக்கும், திருக முடியாது. எந்த பக்கம் திருகாணி இருக்குன்னே தெரியாது, அந்த இது போடுறது எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது, சரியா? கீழே இருந்து திருகாணியை போட்டு விட்டுரு, போட்டு விட்டு மேலேருந்து அதை திருகி விடு. கீழே அழுத்தி பிடிச்சி மேலே திருகி விட்டா மூக்குத்தி போட்டுடலாம் ஈஸியாக. இப்போ புரியுதா? நான் எப்பயுமே அப்படி தான் போடுவேன்.
ஃபஸ்ட்டு திருகாணியை கீழேருந்து மே மேல்வாக்கில் போட்டு விட்டு அதுக்கப்புறம் மேலே தி மூக்குத்தியை போட்டு திருவி விட்டுருவேன்.
எப்பவுமே எப்பவுமே அம்மா எப்பவுமே நேர் வழியே கிடையாது, டேரக்டா குறுக்கு வழி தான்.
ஆ அதை அப்படி போட முடியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன் நான்.
எப்பவுமே நீ நேர் வழியே கிடையாது, குறுக்கு வழி தானே.
அப்பா
தாத்தா வந்துட்டாங்க.
ஆ என்னடா சொல்கிற? என்னடா சொல்கிற? பேய் சொல்லி பயமுறுத்துறியா? பேய் வந்துச்சு சொன்னியா? பேய் வந்திருக்குன்னு சொன்னியாடா? ஏய் கிஷோர் பையல, முதல்லாம் பேய்னா நான் பயப்பட மாட்டேன்டா கிஷோரு. இப்போ ஏழு பேய் எட்டு பேய் வந்துச்சுன்னு சொன்னால் பயமாக இருக்குடா இப்போ.
என்னது?
ஆ பேய் வந்துச்சுன்னா இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குடாப்பா. முதலாம்
அன்னைக்கு ஒரு நாள் பின்னாடி ஒன்று தொட்ட மாதிரி இருந்ததுல்ல, அப்பையில இருந்து நீ பயப்பட ஆரம்பிச்சிட்ட.
ரெண்டு மணிக்கெல்லாம் கூட பயப்பட மாட்டேன் நான், ரோட்டில் போவேன்.
ம்.
இப்போ என்னன்னா எல்லாம் பேய் பிடிச்சிக்கும் அது பிடிச்சிக்குன்னு சொல்லி சொல்லி என்னை மிரட்டி விட்டு வச்சுருவாங்க. இதில் வேறு ஆடி வேற காட்டுறாங்க.
இல்ல இல்ல, அது இல்ல, நான் அப்படி சொல்லல.
அதெல்லாம் யோசிச்சா பேய் இருக்கிறது உண்மைதான் நாட்டுக்கு.
நீ அப்பான்னு சொன்னில்ல, அப்பான்னு சொன்னில்ல,
எனக்கு அம்மா தான் மூக்குத்தி போட்டு விட்டாங்க. அப்படியா? நான் தான் நான் சொன்ன மாதிரி போடு, ஈஸியாக இருக்கும். ஓகேவா வித்யா? இப்போ நான் சொன்ன மாதிரியே போடு, உனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அப்பான்னு சொன்னில்ல.
எப்போவுமே ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே அப்படி தான் போடுவேன். நீ மேலே இருந்து மூக்குத்தி போட்டு கீழே திருகாணி போட்டுனா நமக்கு எங்கே எந்த பக்கம் போடணும்னே தெரியாது. சரியா?